வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக் கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் நாலாவது வினாவாக வந்த மடக்கை தொடர்பான வினா. மடக்கை இந்த சின்ன ஒரு சின்ன நுட்பம், பிறகு மடக்கை இந்த பயன்பாடு, சி பகுதி தான் மடக்கை இந்த பயன்பாடு. இந்த வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளையே. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். அதன் மூலம் நீங்கள் ஒரு ஒரு சுய கற்றலை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்மளே ஒரு கணக்கை செய்து பார்த்து திருத்துறதுக்கும் ஒரு வழி இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற இந்த வீடியோக்குள்ளே பார்த்து நீங்கள் திருத்தி கொள்ளும்போது நமக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத பார்த்து நமக்கு என்ன பிளவுறோம் அப்படின்றதையும் பார்த்து திருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எனது மாணவன், சூம் கிளாஸில் படிக்கிறீங்களா, இல்லை யூடியூப் வழியாக மட்டும்தான் படித்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை நேரடியான வகுப்பு மாணவனா, இல்லை பாடசாலை மாணவனா அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகள், நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது அதை தெளிவாக கற்றுக்கொண்டுட்டீங்களா, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு வகுப்பில் ஆர்வத்தோடு நீங்கள் அதை இப்போ கற்றுக்கொண்டுட்டீங்களா, அதுக்கு பிறகு அதை வந்து அழிக்க இயலாது, உங்களோட மனசுலேருந்து அழிக்க இயலாது. நீங்கள் அதை தண்டை வாட்டில் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த மாதிரியான ஒரு வகுப்பில் இணைந்து கொள்ளணும். என்னுடைய வகுப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வகுப்புக்கு இணைந்து பார்க்கலாம், ஒரு மாதம் இணைஞ்சு பார்க்கலாம். பிறகு விருப்பம் இல்லைன்னா கூட சொல்லிட்டு நிற்கலாம். அது சில நேரம் சூம் கிளாஸ் அனுபவம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் அது உங்களுக்கு சில நேரம் செட் ஆகாமல் இருக்கும். ஒரு மாதம் இணைஞ்சு பாருங்க, அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஓகே நல்லா இருக்கே, இதில் படிக்கிறதும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கே அப்படின்றத உங்களுக்கும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது கேள்வி மடக்கை தொடர்பாக மட்டும் வந்திருக்கும். உண்மையை சொன்னால் இது கன அளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான கேள்வி. என்ன கன அளவு கொள்ளளவில் தரம் பத்துக்குரியது நாங்கள் எதுவுமே படிக்கலை. தரம் ஒன்பதுக்குரிய கன அளவு கொள்ளளவு படித்ததை வச்சு கொண்டு ஏற்கனவே ஒரு பேப்பரில் ஒன்பதாம் ஆண்டு கன அளவு கொள்ளளவோட பார்த்துனாங்க. ஆனால் பத்துக்குரியது கன அளவு கொள்ளளவில் நாங்கள் ஒன்றுமே படிக்காத நாடி எங்களுக்கு இங்கே அதிலேருந்து கேட்காம மடக்கே இந்த பயன் இந்த மடக்கை இந்த மடக்கை ஒன்றென்ற பாடத்திலேருந்து ஒரு சில கேள்வியும், மடக்கை ரெண்டு என்ற பாடத்தில் மடக்கை இந்த பயன்பாடு பொதுவாக இதுதான் எங்களுக்கு வர்றது. இந்த பகுதி பகுதி ஒன்றுலையும் வரையில அது இஎல்சிக்குள்ளே இல்லை, பகுதி ரெண்டில் வர்றது இல்லை. அங்கே மடக்கை இந்த மடக்கையில் இருக்க நுட்பங்கள் சம்பந்தமாக எந்த கேள்வியும் வர்றையில்லை. அதில் ஏபிசி என்று மூன்று பகுதியாக பிரிச்சிருக்கு. எல்ஜி நூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த பெருமானம் ரெண்டு தசம் மடக்கேட்டவனையை வச்சு பெருமானம் கண்டு போட்டிருக்குது. பதினொன்று ஒன்று நாங்கள் சேர்த்து சேர்த்து தானே சொல்கிறோம், நாங்கள் பதினாலு ஒன்பது ரெண்டு. உண்மையை சொன்னால் ஒன்று ரெண்டு தசம் ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு எனி.
எல்ஜி ஒன்று தசம் நாலு ஒன்றின் பெருமானத்தை காண்க. இப்போ இவர்கிட்ட இந்த பெருமானம் தெரிந்தால்தான் எனக்கு இவற்ற பெருமானம் காண இல்லை. நாங்கள் இருந்த பெருமானத்தை மடக்கேட்டவனே இந்த உதவியோட எல்ஜி என்றா என்ன? அடி பத்து, அடி பத்து இந்த மடக்கை பெருமானம் தான் நம்மகிட்ட இருக்கு. ஒரு எண் இந்த மடக்கை பெருமானம்ன்றதை நாங்கள் கடைசியா தியரியா கடைசி முடிவுக்கு வந்து முடிச்சிட்டோம். மடக்கை பெருமானம்ன்றது ரெண்டு பகுதியை கொண்டிருக்கும். முன்னுக்கு ஒரு எண், பின்னுக்கு வந்து தசம பகுதி. இதை வந்து தசம கூடன்னு சொல்லுவோம். முன்னுக்கு இருக்கிற பகுதியை வந்து சிறப்பியல்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து தசம் இருக்க வேண்டிய இடத்திலேயே இருக்கிறதால சிறப்பியல்பு பூஜ்ஜியம். தசம கூடு எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா இந்த இலக்கங்கள், இதில் இருக்கிற இலக்கங்கள் அது நூற்றி நானூ நூற்றி நாற்பத்தி ஒன்றுண்டாலும் இதே இலக்கங்கள் தான், ஒன்று தசம் நாலு ஒன்றுண்டாலும் இதே இலக்கங்கள் தான், பதினொன்று தசம் நாலு பதினொன்று தச பதினாலு தசம் ஒன்று சொல்லியிருந்தாலும் இதே இலக்கங்கள் தான். இந்த மூன்று இலக்கத்தில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பதினாலு ஒன்றுல இவற்றை தசம கூடு இருக்கும். அப்போ நாங்கள் நேரடியாக மடக்கேட்டவனைக்கு போயிட்டு பதினாலு ஒன்றுல இவற்றை தசம கூடு ஒன்று பதினாலு அறுபத்தொண்டை கொண்டு வந்து பின்னால் போட்டு விட்டா எங்கட வேலை முடிஞ்சு. பதினாலு அறுபத்தொண்டை கொண்டு வந்து எங்கட அந்த தசம கூட்டுக்குள்ளே போட்டு விட்டா சரி. பதினாலு ஆனால் உண்மையாக பதினாலு ஒன்றுக்கு நான் பதினாலு பூஜ்ஜியத்துக்குள்ளே பார்த்துட்டு வந்துட்டோம். பதினாலு ஒன்றுக்கான மடக்கை பெருமானம் என்னடா? பதினாலு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ சிம்பிளாக வந்துட போது மடக்கை பெருமானம் இவர் தராட்டி கூட நான் மடக்கை பெருமானத்தை கண்டிருப்பேன். ஆனால் இவர் எதிர்பார்க்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதில் இவற்றை நாங்கள் தசம என்ன மடக்கை பெருமானத்தை ரெண்டு பகுதியாக பிரித்து கொள்வோம். சிறப்பியல்பு, தசமக்கூடு. இந்த சிறப்பியல்பு இங்கே ஏன் ரெண்டு வந்தது? தசம் இந்த இலக்கத்தை பொறுத்த வரைக்கும், இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் கடைசியில் இருக்கு. இருக்க வேண்டிய இடம் என்றது விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது ஒரு நியம எண்ணுன்றது இருக்க வேண்டிய இடம் பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால ஒன்றுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட எண்ணுக்கு தான் மடக்கை அட்டவணையில மடக்கை பெருமானம் இருக்கு. ஆனா இருக்க வேண்டிய இடத்தை விட ரெண்டு தானம் தசம் பின்னுக்கு இருக்கிறதால தான் இங்க சிறப்பியல்பு ரெண்டு வந்திருக்கு, இங்க சிறப்பியல்பு இல்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். இதை தவிர வேறு ஒரு கேள்வியிலே மாற்றம் இல்லை. வினா இலக்கம் நாலுல ஏ பகுதியில ரோம இலக்கம் உண்டு அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, ஏ பகுதியில ஒரு கேள்வி தான், ஏ கேள்வி, ஏ பகுதி கேள்வி நேரடியாக நாங்கள் போட போகிறோம். எங்க எங்களுக்கு தந்திருக்கு எல்ஜி நூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த பெருமானம் தந்திருக்குது. ரெண்டு தசம் தொண்ணூற்றி இல்லை சாரி ரெண்டு தசம் பதினாலு தொண்ணூற்றி ரெண்டு. இதை வச்சுக்கொண்டு நான் எல்ஜி ஒன்று தசம் நாலு ஒன்று இந்த பெருமானம் காண போறேன்னா இது இந்த தசம கூடும், இது இந்த தசம கூட்டுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெண்டா அதே இலக்கங்கள். இது இந்த சிறப்பியல்பு ரெண்டு காரணம் தசம் ரெண்டு தானம் தள்ளி இருந்தது, இதுக்கு சிறப்பியல்பு இல்லை, அதனாடி பூஜ்ஜியம். நீங்கள் நேரடியாக அவைகள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் மடக்கேட்டவனே இது போட்டாலும் இந்த விடைக்குத்தான் மார்க்ஸ், வேறு எதுக்கும் மார்க்ஸ் இல்லை. பி பகுதி கேள்விக்கு போவோம். மடக்கையில் ஒரு சின்ன ஒரு சின்ன நுட்பம். இந்த மடக்கை இந்த ஒரு பெருமானம் காண்றது. இல்லை பெருமானம் காண்றதுல நமக்கு என்ன சிக்கல்ண்டா, லொக்கன்றது மடக்கைன்றது ஒரு வலுவை காண்ற கேள்வி. ஐந்து ரெண்டின் வலுவில் இல்லை, எட்டு ரெண்டு இந்த வலுவில் இருக்கு, ஆனால் திரும்ப பத்து ரெண்டு இந்த வலுவில் இல்லை. ஸோ நமக்கு பெருமானம் காணேலுமெண்டா நேரிய பெருமானத்தை கண்டு கூட்டல் கழித்தல்ல வேலையை முடிச்சிருப்போம். இது வேற வழி இல்லை. திரும்ப இதை தனி மடக்கை ஆக்கணும். தனி மடக்கை ஆக்குறதுண்டா என்னன்னு சொல்றேன். வினா இலக்கம் பி பகுதியில் லோக் அடி ரெண்டு அஞ்சு சக சக நினைக்கிறேன் சக சக லோக் அடி ரெண்டு எட்டு சய லோக் அடி ரெண்டு பத்து. இதில் எனக்கு தனி மடக்கை ஆக்க வேண்டியிருக்கு. இது எல்லாரையுமே ஒரே மடக்கைக்குள்ளே கொண்டு போய் வேண்டியிருக்கு. இங்கே தனித்தனியாக கூட்டுப்படுது. மடக்கை விதி உள்ளுக்குள்ளே பெருக்கி கொண்டிருந்தால் தான் வெளியில் வந்து தனித்தனி மடக்கை பெருமானம் கூட்டுப்பட்டுரும். ஸோ அஞ்சு மட்டும் உள்ளே பெருக்கி கொண்டும் இந்த பத்து உள்ளுக்குள்ளே இருக்கும்போது வகுத்து கொண்டும் இருந்திருக்கணும். பிரிவர்றால் தான் வெளியில் வரும்போது கழிபடும். ஸோ இதை ஒரு மடக்கை கிழக்கை அஞ்சு மட்டும் பெருக்கலாக இருந்திருக்கும், பத்து வகுத்து கொண்டு இருந்திருக்கும். இதுதான் அந்த விளக்கம். சரி, பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டக்கூடியதை வெட்டு. இதில் ரெண்டு வெட்டுப்படும், இங்கே ரெண்டு வெட்டுப்படும், நாலு. ஆகவே இதை உள்ளுக்குள்ள சுருக்கி தனிமடக்கை கண்டு பெருமானம் காணும் போது லொக் அடி ரெண்டு நாலு ரெண்டு வரப்போகுது. இது ஒரு சின்ன கேள்வி. நாலு ரெண்டின் எத்தனையாம் வலு என்று கேள்விடுது. இந்த கேள்விக்கு உங்களுக்கு விட தெரியும், நாலு ரெண்டின் ரெண்டாம் வலு. ஆகவே கேட்ட கேள்விக்கான விட ரெண்டு. இது தனித்தனியாக கண்டு சுருக்கி வரையிலாது, பட் இப்படி சுருக்கி வரையிலும் எங்களுக்கு ரெண்டு ரெண்டு வரும். இந்த அளவும் போதும். இந்த கேள்வி செஞ்சாச்சு. எங்களுக்கு இதெல்லாம் எங்களுக்கு பொதுவாகவே எக்ஸாமுக்கு வர்றதில்லை. இப்போ தேர்ட் டேர்ம் வந்தீங்கன்னா இதெல்லாம் வராது, இந்த நுட்பங்கள் எல்லாம் வராது. மூன்றாவது சி பகுதி கேள்வி தான் எங்களுக்கு தேவை. மடக்கேந்த பயன்பாடு. இந்த மடக்கேந்த பயன்பாடே எங்களுக்கு செய்ய முடியாத கணக்குகளை மடக்கேந்த உதவியோட கொஞ்சம் ஈஸியாக செய்யறது. அதுவும் கஷ்டம்தான் சில பிள்ளைகளுக்கு, ஆனால் கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம் மடக்கேந்த பயன்பாடு. இப்போ என்ன செய்ய போகிறோம்? எண்பத்தி அஞ்சு தசம் ஏழு ரெண்டு அதை பெருக்க போகிறோம். ஐம்பத்தெட்டு தசம் ஒன்றால பெருக்கி வார விடைய வகுக்க போகிறோம். இருபத்தேழு தசம் எட்டு மூன்றால் இருபத்தி ஏழு தசம் எட்டு மூன்றால வகுக்க போகிறோம். இதில் பெருக்கல் கூட ஓரளவுக்கு ஓகே. எங்களுக்கு எங்கே சிக்கல் வருது? வகுத்தல். இருபத்தேழு தசம் எட்டு மூன்றால வகுக்கிறதுன்றது ஒரு சாதாரண சாத்தியப்படுற விஷயம் இல்லை. ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம்டா, இதை மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னுக்கு இதை சமன்பாடு ஆக்குறேன், ஒரு சமன் எக்ஸ். மடக்கை அட்டவணை இந்த உதவியோடு செய்ய போறோம்னா மடக்க முதல் உள்ள கொண்டு வரணும். மடக்கை எப்படி உள்ள கொண்டு வர்றது? சமன்பாட்டின் இருபுறமும் ஒரே செயற்பாட்டை செய்கிற அந்த அடிப்படையில் லொக் எக்ஸ் சமன் லொக் என்று போட்டு கட்டாயம் அந்த கோவை எழுதத்தான் வேணும். லொக் என்று எழுதி எல்ஜியா, எல்ஜி என்றா அடி பத்து. இந்த கோவையை நீங்கள் ரிப்பீட்டாக எழுதத்தான் வேணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இந்த கோவையை எழுதணும். ரைட்டா? கொஞ்சம் ஈஸியாக நான் வேலை முடிச்சிட்டேன். நீங்கள் எந்த வரைக்கும் புள்ளி இல்லை தான் பிள்ளைகள், அது இந்த மடக்கை விதி அப்ளை பண்ணுற வரைக்கும் தான் புள்ளி என்றாலும் நியாயம் என்ற ஒன்று அடிப்படையில் சமன்பாட்டின் இருபுறமும் மடக்கை எடுப்பீங்க. சமன்பாட்டு இந்த இருபுறமும் ஒரே செயற்பாட்டை செஞ்சால் இந்த மாற்றமும் பெறப்போறது இல்லை. இப்போ மடக்கையை பயன்படுத்தி சுருக்க போகிறோம்னா மடக்கை விதியை பயன்படுத்தணும். மடக்கை விதி என்ன சொல்லுது? உள்ளுக்குள்ள தனித்தனியை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மடக்கை தனித்தனி மடக்கை பெருமானங்களை கூட்டுவதன் மூலமும் வகுக்கிறாள் இந்த மடக்கை பெருமானத்தை கழிப்பதன் மூலமும் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது எல்ஜி எண்பத்தி அஞ்சு தசம் ஏழு ரெண்டு இந்த மடக்கை பெருமானத்தையும் எல்ஜி அந்த எல்ஜி உள்ள போகிற மாதிரி ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்று இந்த மடக்கை பெருமானத்தையும் கண்டு கூட்டினா பெருக்கி வர்ற விட இந்த மடக்கை பெருமானத்தை கண்டதுக்கு சமம். அதே மாதிரி வகுக்கிற ஆள் இந்த மடக்கை பெருமானம் எல்ஜி இருபத்தி ஏழு தசம் எட்டு மூன்று இந்த மடக்கை பெருமானத்தை கழிக்கணும். இப்போ மடக்கை அட்டவணை இந்த உதவியோட மடக்கை பெருமானம் காணப்போறோம். மடக்கை பெருமானம் இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கு பிள்ளைகள். இது ரொம்ப இலகு. முன்னுக்கு இருக்கிற பகுதியை சிறப்பியல்பு என்று சொல்ல போறோம், பின்னுக்கு இருக்கிற பகுதியை தசமக்கூடன். சிறப்பியல்பு நாங்கள் தான் போடுறது. தசம் எங்க இருக்க பத்துன்ற வலுவுல வரும்போது இந்த விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது பத்துந்த எத்தனையாம் வலுவு அதுதான் சிறப்பியல்பு. தசம் இருக்கிற இடத்தை வச்சு சிறப்பியல்பை போட்டலாம். இருக்க வேண்டிய இடம் எட்டுக்கு பின்னால தசம் நியம எண், ஆனா இருக்கிறது அதை விட ஒரு தானம் பின்னுக்கு. ஆகவே சிறப்பியல்பு இவற்றை ஒன்று. இலக்கங்கள் நாலு இலக்க எண். இந்த நாலு இலக்கத்துல முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும், மூன்றாவது இலக்கம் நாலாவது இலக்கம் இடை வித்தியாசத்துல காணணும். எண்பத்தஞ்சு ஏழு ரெண்டு, எண்பத்தஞ்சு ஏழு ரெண்டு மடக்கி அட்டவணையில எண்பத்தஞ்சு, இந்த வரிசையில எண்பத்தஞ்சு, அது எட்டு அஞ்சு தான் எண்பத்தஞ்சுன்னு நாங்கள் சேர்த்து சொல்றோமா. எண்பத்தஞ்சு இந்த இருக்கு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ஏழு, இது இதுதான் அஞ்சா இருக்கும் ஆறு ஏழு, எண்பத்தஞ்சு ஏழு இந்த மடக்கை பெருமானம் தொண்ணூற்றி மூன்று முப்பது, அதுல ரெண்டு இந்த இடை வித்தியாசம் முப் எண்பத்தஞ்சு ஏழு ரெண்டு இடை வித்தியாசம் ரெண்டையும் கூட்டினீங்களா இந்த இது ஏழுன்றதை நம்ப முடியலையா? இங்கே இருக்கு பாருங்க ஏழு, மேலேருந்து ஏழு தானே. இடை வித்தியாசம் ரெண்டுல ஒன்று வருது. ஆகவே மு தொண்ணூற்றி மூன்று முப்பத்தி ஒன்றா இருக்க போது இது இந்த தசம கூடு தொண்ணூற்றி மூன்று முப்பத்தி ஒன்று. அதே மாதிரி இவற்றை சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் தள்ளி இருக்கிறதால இவருக்கும் சிறப்பியல்பு ஒன்று, தசம கூடு நேரடியாக வரும். ஏன்னா மூன்று இலக்கம் ஐம்பத்தெட்டு ஒன்றுல நேரடியாக இவற்றை தசம கூடு இருக்கு. ஐம்பத்தெட்டு ஒன்று இந்த இருக்கு, ஐம்பத்தெட்டும் ஒன்றும் ஐம்பத்தெட்டு ஒன்றுல இவற்றை தசம கூடு எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு தரம் செஞ்சு வேற பிள்ளைகள். இந்த கணக்கு ஈஸி. இது இந்த இதுக்கும் பொதுவாக ஒரு கணக்கு சிறப்பியல்பு பூச்சியமாக இருக்கிற மாதிரியும் வரும். இங்கே அந்த மாதிரி ஒரு கணக்கும் தெரியல. இது இந்த தசம கூடும் இருக்க வேண்டிய இடத்தை விட ஒரு தானம் தள்ளி இருக்கிறதால ஒன்று தசம் நாங்கள் நாலு இலக்கன் அதில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்தா இருபத்தேழு எட்டு மூன்று, இருபத்தேழு எட்டு மூன்று, இருபத்தேழு எட்டு மூன்று. இது ஒரு இது ஒரு பகுதி தான் கொஞ்சம் கஷ்டம் இந்த மடக்கை பெருமானம் காண்றது. இருபத்தேழு இந்த இருக்கு, எட்டு இந்த இருக்கு, இருபத்தேழு எட்டு இந்த நம்பர் இருபத்தேழு எட்டுல இருக்கிறது நாற்பத்தி நாலு நாற்பது, மூன்றுல இருக்கிறது அஞ்சு, அப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு என்று வரப்போகுது.
நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு. இப்போ வந்தது வெறும் ஒரு தசம கூட்டல் கழித்தல். நாங்கள் முதல்ல கூட்டுவோம். ஒன்று தசம் தொண்ணூற்றி மூன்று முப்பத்தி ஒன்றோட ஒன்று தசம் எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டை ஃபஸ்ட்டு கூட்டுவோம். கூட்டினா மூன்று ஏழு ஒன்பது பதினாறு ஆறை போட்டு ஒரு மிச்சம், அந்த ஒன்று இங்கே வந்தால் மூன்று தசம் அறுபத்தொன்பது எழுபத்தி மூன்றுல இருந்து ஒன்று தசம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சை வந்து கழிக்க போகிறோம். மூணுலேருந்து அஞ்சு போகாது, கணக்கெடுத்தா பதிமூன்று, பதிமூணுலேருந்து அஞ்சு போனால் எட்டு. இங்கே இப்போ ஆறு இருக்கும், ஆறுலேருந்து நாலு போனால் ரெண்டு, ஒன்பதுலேருந்து நாலு போனால் அஞ்சு, ஆறுலேருந்து நாலு போனால் ரெண்டு, மூணுலேருந்து ஒன்று போனால் ரெண்டு. ஆகவே எங்களுக்கு வர்ற பெருமானம் ரெண்டு தசம் இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு. இதில் என்ன விடக்கணும்னா இது விடை இல்லை, இது எங்களோட விடை இந்த லோக் எக்ஸ். நம்ம கண்டுபிடிச்சது லோக் எக்ஸை தான் கண்டுபிடிச்சிக்கோம். அப்போ எக்ஸை காணணும்னா இந்த லோக் அங்கால கொண்டு போகணும், அது ஆன்டிலாக் அப்படின்னு போகும். ஆன்டிலாக் ரெண்டு தசம் ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு அப்படின்னு வரும். முரண்மடக்கை காணணும். அந்த முரண்மடக்கை என்ற அந்த சொல் எழுதாமல் நாங்கள் செய்கிறது ஒரு விதமாக இருக்கும் பிள்ளைகள். ஆன்டிலோக்கில் செஞ்சு நீங்கள் போகிற இடத்துல படிச்சிருக்கலாம், ஆன்டிலோக்கில் தான் படிச்சிருப்பீங்க பொதுவாக. அப்போ ஆன்டிலோக்குன்னு போட்டு எழுதி செய்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஆன்டிலோக்கு தான் நானும் செய்ய போகிறேன். ஆனால் அந்த ஆன்டிலோக்குன்ற சொல் பாவிக்க மாட்டேன், அவ்வளோதான். அதாவது இந்த மடக்கை பெருமானம் எந்த எண்ணுக்கு மடக்கை கண்ட, யாரோ ஒரு எண்ணுக்கு நாங்கள் மடக்கை காணும் போது இது மடக்கையா விட மண்டா அவர் தான் எக்ஸ். ஸோ இவர் ஆற்ற மடக்கை பெருமானம் என்று காணணும். அதுக்கு நான் லொக் எழுதிட்டேன். அதுக்கு மடக்கை பெருமானம் ரெண்டு பகுதி பின்னுக்கு இருக்கிற தசம கூட தான் நாங்கள் மடக்கை அட்டவணை இந்த உதவியோட பார்க்குறோம் நாங்கள். ஆகவே மடக்கை அட்டவணையில போயிட்டு இருபத்தஞ்சு இருபத்தெட்டை தரக்கூடிய இலக்கங்களை தேடணும். மடக்கை அட்டவணைக்கு உள்ள இருபத்தஞ்சு இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு இப்போ தான் துவங்குது, இருபத்தொன்பது இருக்கு. வேற வழியில் நீங்கள் முன்னுக்கு இருக்கிறத எடுத்தாகணும். இருபத்தஞ்சு சைபர் நாலு தான் இங்கே இருக்குது. இருபத்தஞ்சு இருபத்தெட்டை தேடி போறீங்க, இருபத்தஞ்சு சைபர் நாலு தான் இருக்குது. இதில் சில நேரம் இருபத்தொன்பது தான் பொருத்தமாக மாறலாம். இருபத்தஞ்சு சைபர் நாலை தரக்கூடிய முதல் ரெண்டு இலக்கமும் ஒன்று ஏழு, மூன்றாவது இலக்கம் ஒம் எட்டு, மூன்றாவது இலக்கம் எட்டு. ஆனால் எனக்கு இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு வேணும். ஸோ எண்ணம் இருபத்தி நாலு தேவை. இந்த வரிசையில் போறேன், இருபத்தி நாலு இருக்கு. இருபத்தி நாலு இருக்கா? இல்லை, இருபத்தி நாலு இல்லை, அது முதலுக்கு தான் இருபத்தி நாலு இருக்கு, இருபத்தி ரெண்டு தான் இருக்கு. இப்போ தான் ஒரு டவுட். இருபத்தி ரெண்டை நாங்கள் இதோட சேர்த்திருந்தா என்ன வர போகுது? இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு தான் வரும் தசம கூடும். இருபத்தஞ்சு இருபத்தாறு தரக்கூடிய இலக்கங்கள் தான் பதினேழு எட்டு ஒன்பது இந்த இலக்கங்கள் என்ன. ஆனால் எனக்கு இதுக்கு அடுத்து எனக்கு தேவையானது இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு என்ற இலக்கம். எனக்கு இதுக்கு அடுத்த இலக்கமான இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பது என்ற இலக்கம் மடக்கை அட்டவணையிலேயே இருக்கு. இப்போ இதை பார், இது நான் எதிர்பார்க்கிறத விட ரெண்டு குறைவு. எது பக்கத்தில் இருக்கோ அதை தான் எடுக்கணும். இது தான் எனக்கு பக்கத்தே இருக்கு. ஆகவே இது இந்த பெருமானமான இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இந்த மடக்கை பெருமானத்தை தான் எடுக்க போகிறோம். பதினேழு ஒன்பதுல இருக்கு. ஒரு வித்தியாசமான கேள்வி. இதுதான் நானும் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு எக்ஸாம் பேப்பரில் செய்கிறேன் இப்படி ஒரு கணக்கு. உண்மையாக இதில் நீங்கள் சரியான பெருமானம் இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இந்த மடக்கை பெருமானம் தான் எடுக்கணும். ஏன்னா இது பிழைச்சி போச்சு. இது வந்து எனக்கு அந்த குறித்த தசம கூட தரக்கூடிய இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகல. ஆகவே இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இந்த மடக்கை பெருமானமான எது எடுக்க போறேன்? இருபத்தஞ்சு இருபத்தொன்பதை தரக்கூடிய இலக்கம் பதினேழு ஒன்பதண்ட இலக்கம் தான் இருபத்தஞ்சு இருபத்தெட்டுக்கு எடுக்க போறோம். பதினேழு ஒன்பதண்ட இலக்கம் எனக்கு இந்த தசம கூட கிட்டத்தட்ட தரும், ஒரு தசமதானம் பிழைக்க போகுது. சிறப்பியல்பு ரெண்டு, ஸோ இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் ரெண்டு தானம் தள்ளி இருந்திருக்கணும். ஆகவே லோக் நூற்றி எழுபத்தொன்பதும் இதே மடக்கை பெருமானத்தை தருது, லோக் எக்ஸும் இதே மடக்கை பெருமானத்தை தருதுண்டா எக்ஸ் சமன் நூற்றி எழுபத்தொன்பது என்று அன்னளவாக்கள் விட முழு எண்ணுக்கு தந்திருக்கு. நீங்க கணிகருவி இந்த உதவியோட இதை செஞ்சு பார்த்துருக்கலாம். கால்குலேட்டர் வாய்ப்பு பார்க்குற இடத்துல நம்ம சரியா தான் செய்கிறோமோ அப்படின்றத வாய்ப்பு பார்க்குறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எண்பத்தி அஞ்சு தசம் ஏழு ரெண்டு அதை பெருக்க போகிறோம் ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்றால பெருக்கி வார வ விடைய வகுக்க போகிறோம் இருபத்தி ஏழு தசம் எட்டு மூன்றால வகுத்து விடைய போட்டால் அது ஒரு மிகப்பெரிய தசம எண். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் இப்படி வருதுண்டா? முதலாம் கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டும் போது அடுத்த இலக்கம் கிட்டிய முழு எண்ணு இல்லைடா, கிட்டிய நீங்கள் ரெண்டாம் தசம தான் நாலாம் என்ன இதில் வந்து நீங்கள் அஞ்சு இருக்கிறதால இதில் ஒன்றை கூட்டும் போதே உங்களுக்கு என்ன வரும்? நூற்றி எழுபத்தொன்பது தான் வரும். ஸோ நம்ம சரியாக செய்கிறோம். உங்களுக்கு மடக்கேட்டவொடனே துல்லியமான விடைக்கு கிட்ட கூட்டி கொண்டு போகுது. சரி, புள்ளி திட்டத்தை சொல்லிடுவோம் பிள்ளைகள். மடக்கைக்கு ஆறு மார்க்ஸை பிரித்து வச்சுக்கொண்டு இதுக்கு மூன்று மூண்டை கொடுப்போம். இதில் நீங்கள் இதுக்கு ரெண்டு மார்க்ஸ் ரெண்டு மார்க்ஸ் ரெண்டு ரெண்டு தானே என்ன? ஆ இதுக்கு ரெண்டு மார்க்ஸ், அதே மாதிரி இதுக்கு ரெண்டு மார்க்ஸ் சுருக்கி இந்த தனி மடக்கை ஆக்கி உள்ளே கொண்டு வந்து சுருக்கி எடுக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மடக்கை விதியை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மார்க்ஸ். மடக்கை பெருமானங்களில் மூன்றுல ரெண்டு சரியா இருந்தாலே ரெண்டு மார்க்ஸ், மூன்றும் சரியா இருந்தாலும் ரெண்டு மார்க்ஸ் தானே. அதை சுருக்கி இந்த விடையெடுத்து அந்த அந்த குறித்த விடைக்கு ஒரு மார்க்ஸ், முரண்மடக்கி எடுத்து அந்த குறி விடையை முரண்மடக்கி எடுக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ், ஒட்டு மொத்தத்தில் ஆறு மார்க்ஸ் மடக்கை பகுதிக்கு கொடுங்க. ஒட்டு மொத்தத்தில் பத்துக்கு உங்களுக்கு எத்தனை, பொதுவாக மடக்கைக்கு ஆறு மார்க்ஸும் தான் வர்றது, இல்லாட்டி அஞ்சு வரும். பத்துக்கு உங்களுக்கு இந்த வினாவுக்கு எத்தனை அப்படின்றதை எனக்கு அனுப்பிவிடுங்க. ஒருவேளை நீங்கள் செய்யலைன்னா திரும்ப செய்யணும்.